தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறைவசனங்கள் 11 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது: மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றிக் கொள்கின்றனர். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்கு உரைத்தன. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம், டிசம்பர் 11ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? திருமுழுக்கு யோவானை வச்சு நம்மளுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றாரு. ஓகேங்களா? நமக்கு எல்லாருக்குமே தெரியும், திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் யாரும் தோன்றியதில்லை. ஆனால் நாம் விண்ணரசுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா, ஒருவேளை அந்த விண்ணரசுல நுழைஞ்சு இருக்கிறதுல கடைசி ஆளாகவே நம்ம இருந்தோம்னா கூட நாம் திருமுழுக்கு யோவானை விட பெரியவராக கருதப்படுவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாரும் திருமுழுக்கு யோவானை விட பெரியவராகணும்னா என்ன நினைக்கணும், என்ன பண்ணோம்? ஒழுங்காக விண்ணரசுக்கு வந்து நம்ம தகுதி உள்ளவர்களாக மாறணும். அட்லீஸ்ட் லாஸ்ட் பொசிஷன்லையாவது நம்ம இருக்கணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா இன்னொன்று என்ன சொல்கிறாரு? விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றி கொள்கின்றனர். ஓகேங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணோம்? நாமளும் விண்ணரசை கைப்பற்றுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம பண்ணி விண்ணரசை நாம் கைப்பற்றணும். ஏன்னா எல்லாருமே அதுக்கு தான் முயல்றாங்க. நாம் மட்டும் சும்மா இருந்தோம்னா வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? ஸோ நாமளும் ஏதாவது கஷ்டப்பட்டு விண்ணரசை கைப்பற்றி கொள்வோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கடைசியாக ஏசப்பா என்ன சொல்கிறாரு? கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஸோ நாம் எல்லாரும் கேட்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசு ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.